உசுரை காப்பாற்றுறதுக்காக ஊசியை போடுறான்னாங்க. இப்போ ஊசியை போட்டவனோட உசுரை காப்பாற்றவே முடியாது போல. அதாவது இந்த கோவிட்ஷீல்டு போட்டவன் இது வரைக்கும் நல்லா இருந்தான், இனிமேல் நல்லா இருக்க மாட்டேன். பக்கு பக்கு பக்குன்னு நெஞ்சை பிடிச்சிட்டே இருப்பேன். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தன். எங்கே சார் விட்டாங்க நம்மளை? கேட்டாங்களா, டே நான் கபசுர குடிநீரோட நான் கலந்துக்கிறேன்டா, என்னை விடுங்கடானா முடியாது முடியாது, வீட்டுக்கு ஆள் அனுப்புவான் உன்னைய, அதுக்கப்புறம் யாரையும் அண்டை விட மாட்டேன், நீ எங்கேயும் வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயப்படுத்தி தான் போட்டாங்க. ஏன்னா அந்த இது தடுப்பூசியை போடுறதுக்கு முன்னாடியே நிறையா பேர் கேள்வி கேட்டாங்க. நிறையா பேர் நிறையா பேருக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன் ஐயா விவேக்கு பொட்டுன்னு போயிட்டாரு, எல்லாரும் அந்த இடத்துல கேட்டாங்க. பட் அவருக்கு அப்படியே திருப்பி விட்டாங்க. அவர் எப்படி செத்தார் தெரியுமா? ஊசியை போட்டு ஒன்றே போயிட்டு உள்ள சரகையும் போட்டாப்புல, அதனால தான் செத்துட்டாரு சொன்னாங்க. இந்த இந்த விஷயம்லாம் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதை யாரும் பெருசாக எடுத்துக்கல. இப்பையும் கூட இது ஆக்சுவலி நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். இப்போ டெய்லி காலையில் ஜாக்கிங் போகிறப்ப, இல்லை திடீர்னு தண்ணி குடிக்கிறப்ப, இல்லை விக்கல் எடுத்தால் கூட ஐயோ செத்துருவோமோ, கோவிட் சீட்டு போட்டவன் நிலைமையெல்லாம் அப்படித்தான் இருக்குது. ஆனால் என்னடா சொன்னீங்க, எல்லாரும் கூவி கூவி சொன்னாங்க சார், இந்த கோவிட்ஷீல்டை வந்து ஐயா தான் வந்து உங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் இறங்குறாப்புல, அதாவது உங்களுக்காகத்தான். அது உள்ளே போட்டப்பயே பாதி பேர் அந்த டைமில் பயங்கரம், அதாவது கம்மியாச்சு. அதே நேரத்தில் ஆஸ்பத்திரி போகிறவன் கம்மியாச்சு, மாச்சுரி போகிறவன் அதிகமாச்சு. இப்போ அந்த கம்பெனியே வந்து ஒத்துக்குச்சு, குத்தத்தை ஒத்துக்குச்சு. ஐயா ஆமாங்க ஐயா, நாங்கள் போட்ட எங்கள் மருந்தில் கொஞ்சம் அப்படி இப்படியெல்லாம் நடக்குதுங்க ஐயா, உள்ளது தான் வரத்தான் செய்யும். அவங்களே குத்தத்தை ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இவங்க ஏன் இங்கே நின்று அதை தூக்கி பிடிக்கிற? இல்லைடா நீ பொய் சொல்கிறடா, உன் ப்ராடக்ட் மேலே நீ நம்பிக்கை வைடா, அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு இவங்க முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் தான் ஓப்பனாக வந்து அப்ரூவர் ஆகிட்டானடா, அப்புறம் நீங்கள் ஏன்டா அவன்கிட்ட போயிட்டு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிய? கேட்பாயெல்லாம் மாட்டாயலா? அதான் அந்த மருந்து கோவிட்ஷீல்டு போட்டவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிளட் கிளாட் உறைதல் இருக்கு இல்லைங்களா, அந்த உரை, அந்த ரத்தம் உறையிறது, அந்த ஸ்ட்ரோக் ஈக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பிளேட்லெட்ஸும்பாங்க, அதாவது இந்த உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப கம்மியாயிடும். இந்த ரெண்டு விஷயம் வந்து பரவலாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பல பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நாங்கள் ஒத்துக்கிறோம். இது இன்னைக்கு நேற்று வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே லண்டனில் கேஸை போட்டு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே உள்ளவங்க எல்லாத்தையும் இங்கே பே இதை பேசுனாங்களே தவிர அதை எதையுமே பேசலை சார்.
எங்கே வெளியில் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா மொத்தமாக காலி பண்ணிடுவாங்களோ நினச்சி, யாரை காலி பண்ணுவாங்க? கம்பெனியை காலி பண்ணுவாங்களா, இல்லை கம்பெனிக்கு கேரண்டி கொடுத்தவனை காலி பண்ணுவாங்களா? சொன்னா பிள்ளைங்களே சொன்னாங்களே சொன்னாங்களே கேரண்டி கேரண்டி. இப்போ மொத்தமாக கேரண்டி தான், மொத்த கேரண்டியும் போச்சு. அதாவது உள்ளுக்குள்ளே ஒன்று ஒன்றா என்னடா அங்கங்கே ஏதோ அடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த கேரண்டி தான் காரணம். அதாவது இப்போ சாதாரணமாக ஒரு மனுஷனுக்கு ஏதாச்சும் ஆனாலும் கூட பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை அதுவாக இருக்கும். எல்லாருக்கும் அந்த டவுட் வரும்ல சார், எல்லாருக்குமே அந்த டவுட் வரும், சாதாரணமாலாம் கிடையாது. ஏன்னா வயசானவங்க முதற்கொண்டு வம்படியாக பிடிச்சி போட்டாங்க, போட்டே ஆகணும். அதுலேயும் ஃபாரினுக்கெல்லாம் போகிறதுனா யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாருமே வந்து எந்த நேரமும் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கு, வீட்டில் படுக்கிறதா இல்லை ஆஸ்பத்திரியில் படுக்கிறதா? இவங்க ஒன்றுமே இல்லாத வியாதி. இப்போ அந்த கோவா கோவிட்ஷீல்டு காரணம்னு சொல்லியாச்சு. அதை போட்டதுக்கு அந்த சர்டிஃபிகேட்லாம் வேறு கொடுத்தாங்க சார். அதில் ஐயா படத்தை சிரிச்ச மேனிக்கு அந்த சர்டிஃபிகேட்டுக்காகவே எனக்கு இன்னும் ஒரு ஏழு டூசி போடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க சொன்னது அவங்க அதாவது ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு இடங்களுக்கும் தனித்தனியாக மாறுபடும். இதனால தான் அப்படின்றதெல்லாம் எதையும் அடித்து சொல்லிட முடியாது. சைடு எஃபெக்ட் இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த சைடு எஃபெக்ட்ன்றது நாலு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு இருக்குமா அப்படின்னு. ஏன்னா அவங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நம்மளாம் அதெல்லாம் தாண்டி வந்து நம்ம தான் கொடுங்க வசத்தையே கொடுங்க முறிச்சிருவோன்ற பரம்பரையாச்சே. இந்தியாவில் இருக்கிறவங்க என்னது நாம் திங்கிறதே வசந்தான், அதை தாண்டியே இன்னொரு வருஷம் உள்ளே வந்துட போகுது. அதனால் தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. நானும் பயப்படலடா. சரி.